அனைவருக்கும் வணக்கம். 4/4/2025 16வது T20 LSG vs MI, இந்த ரெண்டு டீம் தான் விளையாட போகிறாங்க. இதில் வந்து பாசிபிள் லெவன்ஸ், அதாவது யார் யாருன்னு பார்த்தோம்னா, நம்ம எம்ஐயில் Rohit Sharma, R Rickelton, Will Jacks, Suryakumar Yadav, Tilak Varma, N Dhir, Hardik Pandya, M Santner, Deepak Chahar, Trent Boult, A Kumar, Vignesh Puthur, J Bumrah இவங்க விளையாடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. எல்எஸ்ஜியில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா A Markram, Mitchell Marsh, N Pooran, R Pant, A Badoni, D Miller, A Samad, S Thakur, A Khan, DS Radhe, R Bishnoi, M Siddharth இவங்க விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆஸ்ட்ரோ படி எந்தெந்த பிளேயர்ஸ்க்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எம்ஐயில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா. இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ரிக்கல்டன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். Will Jacks இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. சூரியகுமார் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். திலக் வர்மா வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட் பண்ணால் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். திர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான், செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஹர்திக் பாண்டியா இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எம் சாண்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். தீபக் சகர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பவுல் பண்ணாருன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ட்ரெண்ட் போல்ட் அதே மாதிரி செகண்ட் பவுல் பண்ணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏ குமார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. விக்னேஷ் புத்தூர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாருன்னா கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. பும்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எல்எஸ்ஜியில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்க்ரம் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. மிச்சல் மார்ஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். பூரான் வந்து செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ரிஷப் பண்ட் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. ஆர் பதோனியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் கேப்டனாக கூடிய கூட சான்ஸ் கூட இருக்குது. மில்லர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஏ சமந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் அந்தளவுக்கு கிடையாது. செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சர்துல் தாக்கூரும் அதே மாதிரி தான் செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது.
ஏ கான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் அந்தளவுக்கு கிடையாது. செகண்ட் பவுல் பண்ணால் ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. டிஎஸ் ராதே இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணார்னா அந்தளவுக்கு விக்கெட் எடுக்க மாட்டார். செகண்ட் பவுலிங் பண்ணார்னா கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஆர் பிஷ்னோய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எம் சித்தார்த் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். 4/4/2025 16வது T20 LSG vs MI, இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம ப்ரிடிக்ஷன் பிரகாரம் எம்ஐ தான் வின்னிங் டீம் சொல்கிறோம். நன்றி.